நான் நாட்டுக்குள்ள 1008 கட்சி, அது நடுத்தெருவில் நட்டு வச்ச குச்சி. நாம் தமிழர் கட்சி அது இமயத்தின் உச்சி. ஏன்டா சட்டம் அப்படி இருக்கும்டா, சட்டம் அப்படி இருக்கும், தெறிக்க விடுவான். சும்மா இல்ல. இங்க அண்ணன் தம்பி எவன் தப்பு செஞ்சாலும் விட மாட்டோம். ஒரு தவறு செய்தால் அதை தெரிந்து செஞ்சால் அவன் தேவன் என்றால் விட மாட்டான். யார் புரட்சி தலைவர் படத்துல பாண்டாரு, அண்ணன் எனக்கு நண்பர் தான் எம்ஜிஆர், எனக்கு 70 வயசு ஆகுது. நாளைக்கு யாருக்கு ஏற்படாம இருக்கா? உங்களுக்கு ஏற்படும், எனக்கு ஏற்படும். இதை தடுப்பதற்கான வாய்ப்புகள் இப்பதான் முடுக்கி விட்டுருக்காங்கன்னு நினைக்கிறேன். நாம சொல்றோம், தமிழ்நாடு அரசு காவல்துறையை முடுக்கி விடு, கொடி குற்றங்களை தடுத்து விடுன்னு இருக்கோம். இப்ப முடுக்கி விட்டுருக்காங்க. விஷயம் முடுக்கினா தான் விரைவா போகும். அதனால இந்த முடுக்கி விடுவதற்கு முன்னாடியே சிந்திக்கணும். ஒரு நாட்டை ஆள்கின்ற பொழுது அங்கே குற்றம் நடக்கக்கூடாது, கொலை, கொள்ளை, பாலியல் எதுவும் நடக்கக்கூடாது. அது மாதிரி கட்டுமானத்தை தெளிவாக வைத்திருக்க வேண்டும் அல்லவா? அதற்கு எடுத்துக்காட்டாக தமிழீழத்திலே நள்ளிரவில் பெண்கள் செல்வார்கள், கேட்டிருப்பீர்கள், உண்மை. நள்ளிரவில் பெண்கள் செல்வார்கள், மிதிவண்டியில் செல்வார்கள். யாரும் ஒருத்தரும் அங்க இருக்கிற காவல் காக்கிற இருக்கிற அங்க போராளிகளும் தொட மாட்டாங்க. அவ்வளவு பாதுகாப்பு. இங்க போக முடியுமா? ஒரு காவல்துறையில போய் புகார் கொடுக்க முடியாது, பாதுகாப்பு இல்லை. ஏன் இல்லை? அவருடைய மனநிலை மாற்றப்பட்டிருக்கிறது. தவறான சிந்தனையில் தான் ஒவ்வொருவரும் தவழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆட்சியாளர்கள் ஆட்சி தரும் எங்கெங்கு பார்த்தாலும் ஊழல் எதற்காக ஏற்படுகிறது? அந்த தேவை அவன் அதிகமாக சொத்துக்களை சேர்த்து வைத்திருக்கிறார். 350 ரூபாய்க்கு கந்தி கம்பு நட்டவன் பல கோடிக்கணக்கான கொள்ளை. நீ பார்த்துட்டு இதை கண்டு கொந்தளிக்க வேண்டாமா? இது மாதிரி ஒவ்வொரு ஆட்சியாளருடைய சொத்து கணக்கை எடுத்தா நீ முதல்ல எவ்வளவு இருந்துச்சு, எப்படி வந்த, இல்ல வண்டி ஓட்டியா, இல்ல மண் வெட்டியா, களை எடுத்தியா கேட்டோம்னா ஒண்ணுமில்ல மாட்டிக்குவாங்க. என் கையில நீங்க ஆட்சி கொடுத்தீங்கன்னு வச்சுக்க, ஒரு பணக்காரன் கூட இருக்க முடியாது. மொத்தமா வந்து எல்லாத்தையும் எடுத்து உங்களுக்கு தேவை இவ்வளவுதான் கொடுப்பேன். ஆனா அப்படி நீங்க செய்ய முடியாது. இது என்ன குடியரசுன்றாங்க. குடியரசு நாட்டுல குடிச்சுக்கிட்டே இருக்கானே தவிர அப்புறம் எப்படி நாட்டுக்கு விடுதலை கிடைக்கும்? மிக மானக்கேடான செயல். அதனால ஆட்சி இப்ப முடுக்கி விட்டுருக்காங்க காவல்துறையை. இதுல ஆளுங்கட்சியா இருந்தாலும் சரி, ஏற்கனவே ஆண்ட கட்சியா இருந்தாலும் சரி, எந்த கட்சியா இருந்தாலும் சரி, உண்மையான முறையில் குற்றவாளிகளை கண்டுபிடிப்பதற்கான வேலை நடக்கிறது என்று நான் கருதுகின்றேன். ஏன்னா தொடர்ந்து வருது. இதுல குற்றவாளிகள்ல ஆண் பெண் யாரும் இல்லை, எல்லாத்துலயும் பெரிய இருக்க. தாதான் வாங்க, தாதான்னு சொன்னா தாத்தா, தாத்தாவுக்கு இப்பதான் ஒற்றை அடிச்சிட்டோமா தாதா. தாத்தான்னா நான் மூத்தவன், பல செய்திகள் அது மாதிரி கொலை குற்றங்கள்ல ஈடுபட்டவனுக்கு தாதான்னு பேரு. ஏன்னா பல கொள்ளையடிக்கிறான் தொடர்ந்து, ஒருத்தருக்கு ஒருத்தர் தொடர்பு. அப்ப என்ன சற்றேறக்குறைய ஒரு கணக்கு சொல்றாங்க, 25,000 பேர் சென்னை மாநகரத்துல குற்றவாளிகள். அதாவது இந்த அரக்கத்தனமானவன், உழைக்காம கொள்ளையடிக்கிறவன், பணத்தை பறிக்கிறவன் இப்படி இருக்காங்க. இதெல்லாம் இப்ப காவல்துறை உண்மையிலே தமிழ்நாடு அரசு ஆளுங்கப்பட்ட உண்மையோடு ஒரு உறுதியோடு இந்த கொடுமையானவர்களை தண்டிக்க வேண்டும். அவருக்கு சரியான தண்டனையை கொடுக்க வேண்டும். அவர்கள் பிடிப்பார்கள், பிடித்தவர்கள் ஒடுக்குவார்கள். அடக இரும்பு கரம் ஸ்டாலின்றது மதிப்புக்குரிய தமிழக முதல்வரின் பெயர் ஸ்டாலின். ஸ்டாலின் என்றால் ருஷ்ய மொழியிலே இரும்பு எஃகு என்று பொருள். ருஷ்ய மொழியிலே ஸ்டாலின் என்றால் இரும்பு எஃகு. அது அவர் தந்தை அருமையாக வைத்திருக்கிறார். ஆனால் அந்த இரும்பு எஃகு மாதிரி அவர் நெஞ்சம் மாறி எஃகு அப்படியே இருந்துடக்கூடாது. இரும்பு அப்படியே இருந்தா என்ன ஆகும்? செய்யலாம். அவர் செயல்பட வேண்டும், ஒடுக்கி விட வேண்டும். ஏன்னா பாலியல் தொல்லை சிறுமிகளை, ஒரு செய்தி, சிறுமிகளை பாலியல் தொல்லை கொடுக்கிறார்கள். இது கொடும் செயல். தமிழீழத்திலே ஒரு சிறுமிக்கு ஒரு 70 அகவைக்கு மேற்பட்ட வயதுக்கு மேற்பட்டவன் பாலியல் தொல்லை கொடுத்தான். உடனே தலைவர் என்ன செஞ்சார் தெரியுமா? அங்க நீதிமன்றத்துல வந்து அறமன்றத்துல வந்து சின்ன ஆளுங்க தான், 32 பேரு பொது அகவதா இருக்கும். அவருக்கு வாழ்நாள் தண்டனைன்னு கொடுக்கிறாரு. தலைவருக்கு மனசு சரியில்லை. அது என்ன, அது உண்மையா அது யாருக்கும் தெரியாம அந்த நடவடிக்கை கவனிங்க. உண்மையிலே அந்த பெரியவர் குற்றம் செய்திருக்காரா, கமுக்கமான முறையில செய்யுங்க, ஏன்னா பெண்ணுக்கு பாதிப்பு ஏற்படக்கூடாது அப்படின்னா அது வாழ்நாள் கெடும்ன்றதுக்காக கமுக்கமா மறுபடி அதான் ரகசியமான்றது கமுக்கமா மறுபடியும் ஆய்வு செய்தார்கள். உண்மையில் அந்த பெரியவர் பாலியல் தொல்லை கொடுத்திருக்கிறார்கள் உறுதி செய்யப்பட்ட உடனே அவருக்கு சாவு தண்டனை. சும்மா இங்க போட்டு சிறையில போட்டு அப்புறம் பிணையில எடுக்கிறது, அப்புறம் வர்றது, அப்புறம் இதெல்லாம் இருந்தா நடக்காது. தண்டனை சரியானதா இருக்கணும். சிறையில ஒருத்தர் படுத்தப்பட்டதா அப்புறம் உடனே நான் வந்து ஒருத்தர் சொல்லுவான், அவன் நடையிலே சொல்லுவார் ஜெயில் 45வது நாள் பெயில்ன்றான். அப்ப எவ்வளவு துணிச்சலா போறாங்க. கொள்ளையடிச்சவன் கொலை செய்வேன், ஜெயில்னா பெயில் வீட்டுல மச்சின்றான். இந்த மச்சி கிச்சி அச்சிலாம் இருக்கக்கூடாது. நான் சொல்றேன், நாளைக்கு நாம் தமிழர் வருவோம். நான் நாட்டுக்குள்ள 1008 கட்சி, அது நடுத்தெருவில் நட்டு வச்ச குச்சி. நாம் தமிழர் கட்சி அது இமயத்தின் உச்சி. ஏன்னா சட்டம் அப்படி இருக்கும்டா, சட்டம் அப்படி இருக்கும், தெரிக்க விடுவான். சும்மா இல்ல. இங்க அண்ணன் தம்பி எவன் தப்பு செஞ்சாலும் தெரிய விட மாட்டோம். ஒரு தவறு செய்தால் அதை தெரிந்து செஞ்சால் அவன் தேவன் என்றால் விட மாட்டான். யார் புரட்சி தலைவர் படத்துல பாடினாரு, அண்ணன் எனக்கு நண்பர் தான் எம்ஜிஆர், எனக்கு 70 வயசு ஆகுது, அது மாதிரிதான் பாடினாரு. அப்ப இது கேளுங்க, இன்னைக்கு அது கொடுமையா இருக்கு. நான் சொல்றேன், இந்த மண்ணில எல்லாருமே நல்லவங்க தான். ஆனா தேவை கருதி ஒருத்தர் கேட்டாரு, காவல்துறையில நிறைய பேர் எனக்கு நெருக்கமானவங்க, எல்லா துறையிலும் இருக்காங்க, எல்லாம் சொந்தக்காரன். அண்ணா திமுக மாமா மச்சான் சொந்தக்காரன், திமுக சித்தப்பா பெரியப்பா எல்லாம் சொந்தக்காரன் தான், காங்கிரஸ்லயும் இருக்கான். ஆனா அதான் சொன்னா எல்லாத்துலயும் நம்ம சொந்தக்காரன். யாரை நான் திட்டுறதுன்னே தெரியல. உலகத்திலேயே கெட்ட சொற்களை திட்டுனா எனக்கு எல்லாருமே எனக்கு கீழே தான். ஆனா நான் திட்ட மாட்டேன், திட்டினா செத்து போயிடுவாங்க. யாருமே திட்டதே இல்லை. கேட்டு பாருங்க எல்லாத்தையும், என்னை விட ஒருத்தன் கொம்பன் உலகத்திலேயே அந்த தலைவன் தொண்டை கிட்ட எவனுமே என்ன மாதிரி திட்ட முடியாது. நீ என்ன திட்டுனா அதே திருப்பி திட்டுவேன், அவனே தீப்பிடிச்சு செத்து போயிடுவான். ஆனால் நான் பண்பானவன், திட்டவே கூடாது.